தமிழக முதல்வர் அம்மா Jayalalitha அவர்களின் Scan report C T scan வெளியாகியுள்ளது. இதோ அது தொடர்பான தகவல்கள். இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு மேலாக வைத்தியசாலையில் இருக்கும் அம்மா Jayalalitha அவர்களின் உடல்நிலை பற்றிய உறுதியான தகவல் ஏதும் வெளிவரவில்லை. இந்த தருணத்தில் அம்மா முதல்வர் அவர்களுக்கு நுரையீரல் பகுதியில் சிறப்பு மருத்துவம் வழங்குவதற்காக london ஐச் சேர்ந்த சிறப்பு மருத்துவர்கள் வர வைக்கப்பட்டார்கள். அதே தருணம் டெல்லியிலிருந்து இருபத்தி ஏழு பேர் கொண்ட சிறப்பு மருத்துவ குழு ஒன்றும் வந்திருந்தது. இந்த குழு பற்றிய சுவாரஸ்யமான தகவல் ஒன்று இருக்கின்றது, அதை முடிவில் சொல்கின்றேன். அதற்கு முன் C T scan என்றால் உடலின் உட்பகுதியில் இருக்கும் முக்கியமான பாகங்களை துல்லியமாக படம் எடுத்து அதில் இருக்கும் பிரச்சனைகளை ஆராய்வதே C T scan ஆகும். இன்றைய தினம் வெளிவந்த இந்த C T scan முடிவுகள் மிகவும் திருப்திகரமான முறையில் இருப்பதனால் வைத்தியர்கள் சந்தோஷமான மனநிலையில் இருக்கின்றார்கள். இப்போது இந்த இருபத்தேழு பேர் கொண்ட வைத்திய குழுவை பற்றி ஆராய்வோம். அதற்கு முன் இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் கால் பதித்தால் போல் தமிழகத்தில் இலகுவாக மத்திய அரசால் கால் பதிக்க முடியவில்லை. அதற்கு முக்கியமான காரணம் அம்மா அவர்களின் ஆட்சி முறையாக இருந்தது. இப்போது ஏற்பட்ட உடல்நலக்குறைவை தமக்கு சாத்தியமாக பயன்படுத்தி கொள்ள முனைகின்றது மத்திய அரசு. அதற்கிணங்க டெல்லியில் இருந்து வந்த இருபத்தி ஏழு பேர் கொண்ட குழுவில் ஒரு சில உளவாளிகளையும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் மூலமாக வைத்தியசாலையில் நடக்கும் பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு அதற்கேற்றால் போல் அரசியல் காய் நகர்த்த ஆசைப்படுகின்றது மத்திய அரசு. அதனால்தான் வைத்தியர் நடராஜனும் மற்றும் தோழி சசிகலாவும் மட்டுமே அம்மா முதல்வர் அவர்களை சந்தித்து வருவதாகவும் மற்றோர் அனுமதிக்கப்படவில்லை என்றும் தகவல் கசிந்திருக்கின்றது. இதுபோன்ற விறுவிறுப்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.